தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கடந்த 2-3 நாட்களாகவே தமிழகத்தின் உள் மாவட்டங்கள்ல, வடக்கு உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களான தேனி, தென்காசி, அதே போல திருநெல்வேலி போன்ற மாவட்டங்கள்ல ஆங்காங்கே ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய மழைப்பொழிவு இரவு நேரங்கள்ல பதிவாகிட்டு இருக்கு. கடலோர மாவட்டங்கள்லையும் ஓரிரு இடங்கள்ல நேற்று முதல் மழை பதிவாக தொடங்கியிருக்கு. இந்த சூழல்ல மே 12ஆம் தேதி வரைக்கும் அடுத்த 4 நாட்களுக்கு தமிழகத்துல பகல் நேரத்துல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவினாலும் மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்கள்ல மேற்கு மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல ஒரு சில இடங்கள்ல இடியுடன் கூடிய கனமழை அப்படிங்கிறது பதிவாகக்கூடும். மே 12ஆம் தேதி குமரிக்கடல் பகுதியில புதிய காற்று சுழற்சி உருவாகிறது. இந்த காற்று சுழற்சி குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா பகுதிகளில் தொடர்ந்து நீடித்து சாதகமான கடல் வெப்பநிலை மற்றும் சாதகமான கடல் சார்ந்த அலைவுகளின் காரணமாக மே 15ஆம் தேதி வாக்குல காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மன்னார் வளைகுடா பகுதிகளில் மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக மே 12ஆம் தேதி முதலே தமிழகத்துல வெப்பச்சலன மழை படிப்படியாக அதிகரிக்கக்கூடும், பரப்பளவிலும் அதிகரிக்கக்கூடும், அதன் தீவிரத்திலும் அதிகரிக்கக்கூடும். மே 20ஆம் தேதி வரைக்குமே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் தாக்கத்தினால் தமிழகத்துல கோடை வெப்பச்சலன மழையை தீவிரமடைந்து காணப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கடலூர், நாகை உள்ளிட்ட கடலோர மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும். சென்னை போன்ற பகுதிகளுக்கு, சென்னை புறநகர் பகுதிகளுக்கு மே 15, 16, 17 ஆகிய தேதிகளில் கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்கு. ஒட்டுமொத்தமாக இந்த காற்று சுழற்சி மே 12ஆம் தேதி உருவாகி மே 15ஆம் தேதி வாக்கில் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி இது தமிழகத்திற்கு மே 18, 19ஆம் தேதி வரையிலுமே நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் வகையில சாதகமாக அமையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக அடுத்த 2 வாரங்களுக்கு, அதாவது மே 20ஆம் தேதி வரையிலுமே தமிழகத்துல வெப்ப அலையின் தாக்கம் குறையும் என எதிர்பார்க்கப்படுது.